வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி ஒரு அற்புதமான முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரைக்கு பேர் வந்து ஞானோதய முத்திரை. இந்த ஞானோதய முத்திரை வந்து என்ன பலன் கொடுக்கும்னா, மன அமைதியை தந்து உடல் சக்தியை கூட்டி ஞானத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த செயலை செய்வதற்கும் மன உறுதியை தரும். எந்த சூழ்நிலையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய மனோ தைரியத்தை கொடுக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த முத்திரையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எதிர்கொள்வதற்கான வலிமை உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். இப்படி எல்லா சூழ்நிலையும் எதிர்த்து தைரியமாக இருந்து உள்நிலையை வளர்த்தி ஞானத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஞானோதய முத்திரை. இந்த முத்திரையை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப நிதானமாக நல்லா பார்த்துக்குங்க, சரிங்களா? முதல்ல உங்களுடைய கைகளில் இப்படி அஞ்சு முத்திரை வைக்கிறீங்களே, வச்சுட்டு உங்களுடைய கட்டை விரலை வந்து இப்படி மடித்து வச்சுக்கணும். கட்டை விரலை இப்படி உள்ள மடித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலை இப்படி மடித்து இது ரெண்டையும் தொட்டுக்கணும். தொட்டு இந்த நுனி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து ஆள்காட்டி விரல் நிற்கிற மாதிரி இருக்கும். முட்டி விட்டு தொட்டிங்கன்னா நடுவிரல் வந்து நீண்டு இருக்கும். அதுக்கப்புறம் மோதிர விரலை இப்படி மடித்து உள்ளுக்குள்ளே இங்கே வந்து இப்படி தொட்டு முட்டி தொடணும், சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். தொட்டு முட்டி தொடணும். அதுக்கப்புறம் சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலை மடித்து அது முட்டியை தொட்டுக்கிட்டு உள்நிலையில் பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். இந்த மோதிரம் ரெண்டும் உள்ளே தொற்றுக்கும். உள்ளங்கையை சுண்டு விரல் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு உள்ள உள்நிலையை பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி உள்நிலை இப்படி பார்த்த மாதிரி இருக்கும். மோதிரம் வந்து உள்ளங்கையை தொட்டிருக்கும். ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலை தொட்டிருக்கும். கட்டை விரல் ரெண்டும் சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நடுவில் மட்டும் நீக்கி வச்சுக்கிறது தான் ஞானோதய முத்திரைங்கிறது. இது செய்கிறது வந்து முத்திரையை அடிக்கடி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பழக்கம் வந்து ஈஸியாக வரும். புதுசாக செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாட்டம் வந்து வர்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணணும், நடுவில் நீட்டி இருக்கணும், கட்டை விரல் ரெண்டு இப்படி மடக்கி வச்சுருக்கணும், ஆள்காட்டி விரல் முட்டி ரெண்டு தொட்டுக்கிட்டு இந்த விரல் வந்து இங்கே தொட்டுருக்கணும். மோதிர விரல் வந்து இப்படி வச்சுட்டு நெஞ்சுக்கிட்டே வச்சுட்டு அப்படியே அமைதியாக நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி வணங்கிட்டு அப்படியே வந்து உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஞானோதய முத்திரை அப்படிங்கிறது பயங்கரமான மன அமைதியை கொடுத்து உங்களோட உள் சக்தியை பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த ஞானோதய முத்திரைங்கிறது. யாருக்கெல்லாம் இந்த ஞானோதய முத்திரையை தினந்தோறும் செய்யணும்னு ஆசை இருக்குதோ செஞ்சுக்கங்க. மேலும் இதில் நல்ல பலன் நிறைய இருக்கும். அதை பின்னாடி நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். இந்த ஞானோதய முத்திரையை செய்ய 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 உங்களுக்கு பயங்கர அபரிதமான சக்தி வந்து கிடைக்கும். டெய்லி வந்து அஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கூட இதை செய்யலாம், சரிங்களா? எப்பயுமே எந்த முத்திரையுமே உணவு அருந்துற உடனே செய்யக்கூடாது. ரொம்ப பசி வாட்டும் போது செய்யக்கூடாது, சரிங்களா? அதிகாலையில் செய்கிறதும் மாலை வேளையில் செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞானோதய முத்திரைக்கு வந்து நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த முத்திரையை செய்யுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.